யோகக் கலாச்சாரத்தைக் கட்டமைத்தவர்களை எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஆளவில்லை. அவர்களது விழிப்புணர்வும் உணர்தலும் அவர்களுக்கு வழிகாட்டின.
இந்த உடலுன்றது மாம்பழத்து மாதிரி உள்ள ஒரு விதை இருக்குது. விதை வருது, விதை போகுது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. விதை முளைச்சி வளர்ந்துட்டா பெரிய தன்மை. இவ்வளோதான் வித்தியாசம். நிறைய பேர் கையில் விதை வச்சு அப்படியே பெருக்கிறாங்க, அப்படியே சாகுறாங்க கடைசி வரைக்கும். ரொம்ப புத்திசாலி ஒரு எல்லாமே எதுவும் தொலைச்சிக்க மாட்டாங்க. அப்படியே விதை பிடிச்சி அப்படியே போய் அப்படியே போயிடுவாங்க. விதை இருக்குது அப்படியே பிடிச்சி போகிறதுக்கு இல்லை. இந்த உடல்ன்றது அதுக்கு ஒரு உரம், மனம்ன்றது அதுக்கு உரம். விதை முளைக்க வைக்கணுன்னா விதை மேலே இருக்கிற பற்று கொஞ்சம் விடணும். விட்டால் தான் என்னத்துக்கு அழிஞ்சு போகுது. முளைக்க வந்துச்சுன்னா விதை இல்லாமல் தானே போகுது. விதை போயிடுமே போயிடுமேனு ரொம்ப பத்திரமா வச்சுருந்தா அது அப்படியே இருக்கும். ஆனால் என்ன பிரயோஜனம்? முளைக்க வராதா, மரமாக வளராதா, மலராதா, விதை என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். பிடிச்சி இப்படியே போனால் அப்படி இருக்கும். அது நிறைய பேர் இப்படியே பிடிச்சிக்குவாங்க. டாக்டர் சொல்லணும், இன்னொரு ஆறு மாதத்தில் நீ சத்திடுவேன்னு. உங்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துடணும். யாருனால உண்மை இல்லைனாலும் கொடுத்துட்டா அப்போது ஐயோ நாளைக்கு சத்திடுவேனா சத்திடுவேனா சத்திடுவேனான்னு வந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துடும். இது பிடிச்சி என்ன பண்ணிக்க போகிறேன், இது ஏதோ எப்பவுமே இருக்கிற மாதிரி காப்பாற்றுக்கணும் காப்பாற்றுக்கணும் காப்பாற்றுக்கணும்னு இருக்கிறோம். எப்படியோ சத்திடுவேன் நீ இன்னொரு ஆறு மாதத்துலன்னு எழுதி கொடுத்துட்டா உங்களுக்கு அப்போ கொஞ்சம் என்ன இருக்குது, கொஞ்சம் வைராக்கியம் வைராக்கியம் வந்துடும். டெய்லி இன்னைக்கு சத்திடுவேனா நாளைக்கு சத்திடுவேனா நாளைக்கு சத்திடுவேனான்னு கொஞ்சம் வந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் யோசிக்கலாம். என்ன நாளைக்கு சாக முடியாதா? நாம முடியாதா? முடியும், வேண்டாம். ஆனால் முடியாதா? முடியும் தானே. இது நிலையில்லாதது இல்லை என்ற விழிப்புணர்வு நமக்கு வந்துச்சுன்னா மித்த விழிப்புணர்வுல தானாகவே மலர்ந்துடும். அவ்வளோதான் தேவை, வேற ஒன்றும் நடக்க தேவையில்லை.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.